வாழ சீரருள் புரியும் ஞானம் புகழும் ஞாயிறே போற்றி, சூர்யா போற்றி, சுந்தரா போற்றி, வீரியா போற்றி, வினைகள் களைவாய். யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாம் காண உள்ளது சிம்ம ராசிக்கு இந்த அதிச்சார குரு எப்படி இருக்க போகிறது என்பதை காண உள்ளோம். சிம்ம ராசி அன்பர்களே, அதிச்சார குரு பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்திலே வந்து அமர்கிறார். 12ஆம் இடத்திலே வந்து அமர்ந்தாலும் அவர் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெறுவது, உச்சம் பெற்ற கிரகம் உக்கர பலனை தரும் என்று ஜோதிடத்திலே சொல்வார்கள். அதுபோல் சிம்ம ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு அதிபதியான கிரகம் அவர் வந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்திலே வந்து அமர்ந்து உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமான மகர ராசியையும் 8ஆம் இடமான மீன ராசியையும் கடக ராசியிலிருந்து குரு பகவான் பார்ப்பது சிம்ம ராசிக்கு விபரீத ராஜயோகம் என்று கூறுவார்கள். இதைத்தான் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று கூறுவார்கள். ஒரு கிரகம் 6, 8, 12 மறைந்தால் அது மறைவு ஸ்தானம், அந்த கிரகம் கெட்டுவிட்டது என்று கூறுவார்கள். அதையே 6, 8, 12 தொடர்பு ஏற்படும் போது அதிர்ஷ்டத்தையும் அற்புதமான யோகங்களையும் செல்வங்களையும் பதவிகளையும் புகழ்களையும் வாரி வாரி வழங்குவதால் இது விபரீத ராஜயோகம் என்று கூறுவார்கள். அந்த வரிசையில் இந்த அதிச்சார குரு பகவான் சிம்ம ராசிக்கு விபரீத ராஜயோகத்தை வாரி வாரி வழங்குவதில் வள்ளலாக திகழப் போகிறார். சிம்ம ராசி நேயர்களே, இந்த அதிச்சார குருவால் என்னென்ன நடக்கும் என்பதை விட இதுவரை என்னென்ன நடந்திருந்தது என்றே நீங்கள் தெரிந்து கொள்ளாமலே இருந்து விட்டீர்கள். இதை எப்படி கூறுவார்கள் என்றால், கள்ளம் கவடை இல்லாத உங்களுக்கு என்ன நடக்கிறது என்று தெரியாத உங்கள் உடனிருப்பவர்கள் நம்பி அவர்கள் சொல்வதே வேத வாக்காக எடுத்து நீங்கள் பல நஷ்டங்களையும் பல இடர்பாடுகளையும் பல இழப்புகளையும் பல பதவிகளையும் இழந்து இப்போது சிந்திக்கின்ற போது இந்த அதிச்சார குரு உங்களை கை தூக்கி விட வந்துள்ளார். அதிச்சார குரு அள்ளி தருகின்ற ஒரு காலம். நல்லவர் யார், கெட்டவர் யார், விரோதம் என்றால் என்ன, துரோகம் என்றால் என்ன, கூடி கெடுக்கின்றார்கள் இல்லை கூடவே இருந்து குழிப்பற்பால் என்று கூறுவார்கள் பெரியோர்கள். அதுபோல் நீங்கள் நம்பி நம்பி கெட்டது போதும், இனியாவது விழித்துக் கொள் என்பதை சுட்டி காட்டவே இந்த சிம்ம ராசிக்கு அதிச்சார குரு பகவான் வந்து உங்களை தூங்கி கொண்டிருந்த உங்களை தட்டி எழுப்பி உட்கார வைக்கிறார் என்று கூட சொல்லலாம். ஏனென்றால் நீங்கள் நம்பி கெட்டீர்கள். இனி அந்த நிலை வராமல் இருப்பதற்கு உங்களை விழித்து கொள்ளும் அளவுக்கு இந்த அதிச்சார குரு நல்ல வழி நடத்தப் போகிறது. ஏனென்றால் 6ஆம் இடம் எதிரி, கடன், நோய், தொல்லை, பல பிரச்சனைகள், வழக்குகள், வம்பு, இப்படி அனைத்திலுமே நீங்கள் வெற்றி கொள்வதற்கு முடியாமல் தவித்துக் கொண்டிருப்பது உங்களுக்கு யார் நல்லவர், யார் கெட்டவர், யார் துரோகி, யார் நமக்கு உதவி புரிகிறார்கள், யாரால் நமக்கு தீங்கு வருகிறது, யாரால் நமக்கு நன்மை வரும் என்பதை அனைத்தையும் நீங்கள் தெரிந்து கொள்ள ஒரு காலமாக இது அமையப்படுகிறது. செய்தொழிலில் வந்த நஷ்டம் எப்படி ஏற்பட்டது, எதனால் ஏற்பட்டது என்பதை உங்களே நீங்கள் யூகிக்கின்ற அளவுக்கு இந்த குருவின் பார்வை 8ஆம் இடத்தை பார்ப்பது, நோய், நஷ்டங்கள், மறைமுக சூழ்ச்சிகள், செய்வினை போல் இப்படி தோன்றுது, இதெல்லாம் அனைத்திலுமே உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி, பிரச்சனையிலிருந்து தீர்த்து உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தையும் நல்ல ஒரு மனநிலையும் நல்ல ஒரு பதவியையும் நல்ல வீடு கட்டி குடிப்போவதும், பாதியிலே வீடு கட்டி நிற்குது ஏன், என்ன காரணம், இது யாரால் மிஸ்டேக், அதுக்கு என்ன காரணம், சூழ்நிலை என்ன, நம்மகிட்ட பணம் இருக்குது ஏன் வேலை நடக்கலை, வியாபாரம் நல்லா தொழில் பண்ணுறீங்க, நல்ல சரக்கு இருக்குது ஏன் அது விற்கலை, இப்படி போட்டியோடு இருக்கிறதா அல்லது சூழ்ச்சியால் நமக்கு வருகின்ற வியாபாரம் தடுக்கிற என்பது இதனால் தடை தடையாக இருந்து வந்த அத்தனை நீங்கள் விழித்து கொண்டு விழிப்போடு பார்க்கின்ற ஒரு காலமும் வந்துவிட்டது. இப்போது நீங்கள் ஒரு பாடலில் சொல்வார்கள், விழித்து கொண்டோரெல்லாம் பிழைத்து கொண்டார் என்பது போல் இந்த அதிச்சார குரு மறைவு ஸ்தானங்களான 8ஆம் இடத்தையும் 6ஆம் இடத்தையும் 12லிருந்து பார்ப்பது இதைத்தான் விபரீத ராஜயோகம் என்று கூறுவார்கள். அதோடு மட்டுமல்ல, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் புதிய பதவிகள், திடீர் பொறுப்புகள், திடீர் வண்டி வாங்குதல், திடீர் வீடு கட்டுதல், திடீரென்று பிளாட் வாங்குதல், திடீரென்று உங்களுக்கு தெரியாமலே பணம் பல வழியில் வருதல், நீங்கள் திட்டம் தீட்டியது எல்லாமே திடீர் திடீரென்று நீங்கள் கண்டது கனவா அல்லது நனவா என்பது போல் அனைத்துமே இப்போது உங்களுக்கு சுறுசுறுப்போடு செயல்படுகின்ற ஒரு காலமாக வந்துவிட்டது. நல்லவர்கள் உங்களோடு வந்து சேருவார்கள், தீயவர்கள் உங்களை விட்டு விலகுவார்கள், வழக்குகளை உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், திருமண தடை நீங்கி உங்களுக்கு தகுதிக்கேற்ற வரன் கிடைக்கும். நீண்ட நாள் கனவு புத்திரப்பேரில்லையே என்று ஒரு சிலருக்கு அது கிடைப்பதற்காகவும், நீண்ட நாள் வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற பல கனவு கண்ட உங்களுக்கு அது தொழிலுக்காகவோ அல்லது கல்விக்காகவோ அல்லது வேறு விஷயத்துக்காகவோ நீங்கள் சென்று வர இது ஒரு நல்ல காலமாக அமையும். வெளிநாட்டில் சென்று சம்பாதிப்பதும், வெளி மாநிலத்திலிருந்து நம்ம சொந்த ஊருக்கு திரும்புவதும், புதிய ஒரு அரசியலில் அரசாங்க உத்தியோகத்தில் அமர்வதும், நீங்கள் ஓஹோ என்று கொடிகட்டி பறக்கின்ற ஒரு காலமாக இந்த காலம் அமையப்போகிறது. இதைத்தான் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ராஜயோகத்தை தருகின்ற ஒரு காலம். சாதாரணமாக ஒரு 10 லட்சத்து 5 லட்சத்துக்கு அவஸ்தைப்பட்ட நீங்கள் இப்போது கோடிக்கணக்கிலே பார்க்கின்ற அளவுக்கு உங்களை உயர்த்தி விடப் போகிறார் இந்த உச்சம் பெற்ற குரு. சிம்மராசி, நீங்கள் வீரதீர நடை போடுகின்ற ஒரு காலம் வந்துவிட்டது. உங்களுக்கு வெற்றி மாலை சூடுகின்ற காலம் வந்துவிட்டது. தோல்வியே தழுவி வந்த நீங்கள் இனி வெற்றியோடு பார்க்கின்ற ஒரு காலமாகும். ஏறுமுகம்தான் உங்களுக்கு இனி எடுத்ததெல்லாம் வெற்றி. ஒரு காரியத்தில் சென்றால் அதில் வெற்றி கொள்வதில் உங்களை வெல்வதற்கு ஆள் இல்லை. அதற்கு இந்த அதிச்சார குரு பகவான் அற்புதமான ஒரு நிலைப்பாட்டையும் எதிரிகளை ஓட ஓட விரட்டி அடித்து உங்களுக்கு வீரமாலை கொடுப்பதும், பணம் பல வழியில் வருவதும், கொடுக்கல் வாங்கல் இந்த சிக்கல்கள் தீர்வதும், நீண்ட நாள் கனவு பலிப்பதும், புதிய வாகனம் வாங்குதலும், புதிய வீடு கட்டுதலும், புதிய புதிய நண்பர்கள் சேர்ந்து அவர்கள் பொருட்டு வாழ்க்கையிலே நீங்கள் உயர்ந்த பதவிக்கு சென்று ஒரு அற்புதமான நிலைப்பாட்டை இந்த அதிச்சார குரு வழங்குவார் என்று சிம்மராசிக்கு. சிம்மராசி அன்பர்களே, நீங்கள் வீரமாலை சூடுவதும் போரிலே வெற்றி கொள்வதும் உடனிருப்பவர்களுக்கு உதவி புரிவதும் கெட்டவர்கள் விளங்கி நல்லவர்கள் உங்களோடு சேர்ந்து உங்களை உயர்த்துவார்கள். இந்த உச்சம் பெற்ற குருவால் நல்ல ஒரு காலம் வந்துவிட்டது. கதிரவனை கண்ட பனி போல் எதிரிகள் ஓடுவார்கள். இறைவனை கண்டது போல் நல்ல ஒரு ஆதாயம் உங்களை தேடி வருகின்ற காலம் வந்துவிட்டது. சிம்மராசி அன்பர்களே, அதிச்சார குரு அற்புதமான யோகம். 6, 8, 12 பார்ப்பது விபரீத ராஜயோகம் உங்களுக்கு அள்ளித்தரும். யூடியூப் நேயர்களே, நன்றி நன்றி நன்றி.